ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது எதிர்வர இருக்கக்கூடிய உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் தொடர்பாக நாங்கள் தமிழரசு கட்சியையும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸையும் சந்தித்து பேசியிருக்கின்றோம். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை பொறுத்தவரையில் அவர்கள் ஒரு கொள்கை ரீதியான சில முடிவுகளை எட்ட வேண்டும் என்று அவர்கள் கேட்டார்கள். அதில் முக்கியமாக மைத்திரிபால சிறிசேனாவினுடைய ஆட்சியின் போது கொண்டு வரப்பட்ட புதிய அரசியல் சாசனத்திற்கான அந்த முயற்சியில் ஏக்கர் ஆட்சியை என்று சொன்ன அந்த விடயம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆகவே நாங்கள் இணைந்து தமிழரசு கட்சியை வலியுறுத்துவதனூடாக அந்த விஷயத்தை அவர்கள் கைவிடும்படி செய்ய முடியும் என்ற ஒரு அடிப்படையில் அந்த விஷயத்தை பேசினார்கள். எங்களுக்கு அதில் மாறுபட்ட கருத்தில் என்று சொன்னாலும் இப்பொழுது இந்த புதிய அரசாங்கமானது முதலாவது ஒரு புதிய அரசியல் சாசனத்தை கொண்டு வருமா என்பது பெரிய கேள்விக்குரிய விஷயமாக இருக்கிறது. அப்படி வருமாக இருந்தால் அது புதிய அரசியல் சாசனமாக இருக்குமா அல்லது பழைய அரசியல் சாசனத்துடைய தொடர்ச்சியாக இருக்குமா என்பது இரண்டாவது கேள்வி. ஆகவே இப்பொழுது இல்லாத ஒரு விடயத்தை பற்றி நாங்கள் பேசுவதில் என்ன அர்த்தம் இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய ஒரு கேள்வியாக இருந்தது. அதை அவர்களுக்கு நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். ஆகவே அந்த வகையில் எம்மை பொறுத்தவரையில் இந்த வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இப்பொழுது இருக்கக்கூடிய ஆளுந்தரப்பு உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவதை தவிர்த்து தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாகாண ஆட்சி அதிகாரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற முயற்சியில் தான் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கூடுதலான ஆசனங்களை வைத்திருக்கக்கூடிய இடங்களில் அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்க தயாராக இருக்கிறோம் என்பதையும் அவர்களுக்கு தெரிவித்திருக்கின்றோம். அதே போலவே தமிழரசு கட்சியுடனும் நாங்கள் 2 முறை பேசியிருக்கின்றோம். பல இடங்களிலும் தமிழரசு கட்சி பல இடங்களில் முன்னிலை வகித்தாலும் அவர்களுக்கு அறுதி பெரும்பான்மை என்பது மிக பெரும்பான்மையான இடங்களில் அவர்களுக்கு இல்லை. ஆகவே அவர்கள் ஆட்சி அமைக்க வேண்டுமாக இருந்தால் ஏனைய கட்சிகளினுடைய ஆதரவுகள் என்பது தேவை. எங்களிடமும் அந்த ஆதரவை கோரியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் அவர்களுடன் நாங்கள் பேசியிருக்கின்றோம். பல இடங்களில், அதாவது வடகிழக்கு மாகாணங்களில் பல இடங்களில் அவர்கள் முன்னிலை வகிக்கிறார்கள் என்பது நிதர்சனமானது, வெளிப்படையானது. ஆகவே அந்த இடங்களில் அவர்களுக்கு ஆட்சி அமைப்பதற்கான அந்த உத்தரவாதங்களை அல்லது அதற்கான ஆதரவினை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனால் அதே சமயம் இந்த கூட்டு என்பது வெறுமனே ஆட்சி அதிகாரங்களுடன் போய்விடக்கூடாது. தமிழ் மக்களினுடைய எதிர்கால அவர்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வது, அதிகாரங்களை பெற்றுக்கொள்வது என்பதை நோக்கி இது நகர வேண்டும். ஆகவே அந்த வகையில் ஒரு முயற்சியாக, அதாவது 30க்கும் மேற்பட்ட சபைகளில் அவர்கள் ஆட்சி அமைக்க விரும்புகின்றார்கள். ஆகவே அவ்வாறான சூழ்நிலையில் சில இடங்களில் கணிசமான இடங்களை பெற்றிருக்கக்கூடிய நாங்கள் அவர்களிடம் குறைவாக இருந்தாலும் நாங்கள் ஒரு 4 சபைகளில் தவிசாளர் பதவிகளை எங்களுக்கு தருமாறு நாங்கள் அவர்களிடம் கேட்டிருக்கின்றோம். மன்னாரில் மாந்தை பகுதியிலும் சாவகச்சேரி பிரதேச சபை, கோப்பாய் பிரதேச சபை, மானிப்பாய் பிரதேச சபை போன்ற ஒரு 4 இடங்களை எங்களுக்கு அந்த தவிசாளர் பதவிகளை எங்களுக்கு விட்டுத் தருமாறு கேட்டிருக்கின்றோம். அது பற்றி அவர்கள் ஆராய்ந்து பதில் சொல்வதாக கூறியிருக்கிறார்கள். ஆகவே அந்த ஆராய்ந்து அவர்கள் பதில் சொன்னதுக்கு பிற்பாடு நாங்கள் எப்படி இதனை முன்னெடுத்து செல்லலாம், அவர்கள் சொல்கின்ற பதில் என்ன விதமாக இருக்கப் போகிறது என்பதை அவதானித்து அது தொடர்பான ஏனைய முடிவுகளை நாங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று நம்புகின்றோம். நம்மை பொறுத்தவரை ஒரு விடயத்தில் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். வடகிழக்கு மாகாணங்களில் குறிப்பாக தமிழ் பிரதேசங்களில் ஆட்சி அதிகாரங்கள் என்பது தமிழ் மக்களின் கைகளில் இருக்க வேண்டும். தமிழ் தேசியத்தை அங்கீகரிப்பவர்களது கைகளில் இருக்க வேண்டும். ஆகவே அந்த வகையில் அந்த விடயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது மாத்திரமல்லாமல் ஒரு எதிர்காலத்தில் ஒரு சிறப்பான தமிழ் மக்களினுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய, அதிகாரங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கூட்டை நிறுவுவதற்கான ஒரு அடித்தளமாக இது இருக்க வேண்டும் என்றும் நாங்கள் விரும்புகின்றோம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த ஒரு சில கோரிக்கைகளையும் நாங்கள் தமிழரசுக் கட்சியிடம் முன்வைத்திருக்கின்றோம். அதே போல் வந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தின் நிலை வருகின்றது. அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தமானது அது நிச்சயமாக அது ஒரு முன்னர் இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு மாதிரி இல்லாமல் மாறாக அது ஒரு பதிவு செய்யப்பட்ட, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு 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 நிறுவனமயப்படுத்தப்பட்ட சரியான ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கையாக அது இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஆகவே அவ்வாறான சில விடயங்கள் தொடர்பாக நாங்கள் அவர்களுடன் பேசியிருக்கின்றோம். அவர்கள் அது தொடர்பான பதில்களை சொன்னதுக்கு பிற்பாடு நாங்கள் அடுத்த கட்ட விடயங்களை பற்றி ஆலோசிக்கலாம்.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.